அன்பார்ந்த அதிபர்களே, ஆசிரியர்களே, ஆசிரியர் ஆலோசகர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் நாள் எமது நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்றன. அரச ஊழியர்களுக்கான வாக்களிப்பதற்காக இன்றைய தினமும் அதே போல நாளையும் நாளை மறுதினம், அதாவது விசேடமாக அதிபர் ஆசிரியர்களுக்கு 5ஆம் திகதியும் 6ஆம் திகதியும் தபால் மூலம் வாக்களிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே நாங்கள் தபால் வாக்களிப்பதற்கு முன்பாக சில விடயங்களை நாங்கள் சற்று சிந்திக்க வேண்டும். உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த பல ஆண்டுகளாக அதிபர் ஆசிரியருடைய தீர்க்கப்படாத சம்பள முரண்பாட்டுக்கு எதிராக பல போராட்டங்கள் வீதியிலே இறங்கி கல்வி அமைச்சுக்கு முன்பாகவும் அதே போல நிதி அமைச்சுக்கு முன்பாகவும் பல போராட்டங்களை நாங்கள் செய்து போலீசாரிடம் அடி வாங்கி ஆசிரியர்கள் அதனால் தாக்கப்பட்டார்கள் மிக கொடூரமாக. இவ்வாறான தாக்குதல்களுக்கும் போராட்டங்களுக்கும் மத்தியிலேதான் 2021ஆம் ஆண்டு எமக்கான சம்பள உயர்வு வழங்கப்பட்டது. அந்த 2029ஆம் ஆண்டு போராட்டத்தின் விளைவாகவே 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் எமக்கான சம்பள உயர்வு வழங்கப்பட்டது. எனினும் அன்றிலிருந்து இன்று வரை பல போராட்டங்களை உங்கள் அனைவரும் தெரியும், நாங்கள் பல வேலைநிறுத்த போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கவன ஈர்ப்பு போராட்டங்கள் என்று எவ்வளவு போராட்டங்கள் செய்தும் கூட செவி சாய்க்காத இந்த அரசு இந்த ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற பொழுது போலியான அறிவிப்புகளை இந்த நாட்டின் அதிபர், ஆசிரியர்கள், அதே போல அரச ஊழியர்களை ஏமாற்றும் முகமாக பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். விசேடமாக உங்களுக்கு தெரியும், நாங்கள் அன்று, அதாவது நாங்கள் ஓரிரு மாதங்களுக்கு முன்பு போராடுகின்ற பொழுது என்ன கூறினார்கள்? சம்பளத்தை உயர்த்த முடியாது, சம்பளத்தை உயர்த்தினால் நாட்டிலே வரி அதிகரிப்பை மேற்கொள்ள வேண்டும், இதனால் விலைவாசி உயரலாம், எனவே இப்போது எங்களுக்கு சம்பளத்தை உயர்த்த முடியாது என்று சொன்னார்கள். எனவே நேற்றைய தினம் இந்த ஜனாதிபதி தேர்தலை மையமாக வைத்துக்கொண்டு வாக்கை பறித்தெடுப்பதற்காக அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு, அதாவது 24 வீதம் முதல் 35% வரை சம்பள அதிகரிப்பு வழங்கப்படும் என்று ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கூறியிருக்கிறார். அதாவது அடிப்படை சம்பளம் 55,000 ரூபாய் வழங்கப்படும் என்று கூறியிருக்கின்றார். அதே போல அவருக்கு இணையாக வாக்குறுதிகளை வழங்க வரும் எதிர்க்கட்சி தலைவர் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச அடிப்படை சம்பளமாக 57,500 ரூபாய் வழங்கப்படும், அதே போல அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த நாட்டினுடைய அதிபர் ஆசிரியர்களை சற்று சிந்தித்து பாருங்கள். எமது நாட்டை இந்த அளவிற்கு வங்குரோந்து அடைய செய்வதற்கு காரணம் யார்? இந்த திருட்டு கும்பல். எனவே இந்த திருட்டு கும்பல்கள் எம்மிடம் எம்முடைய பெருமதியான வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காக பல்வேறுபட்ட நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை வழங்கி எமது வாக்கை பெற்றுக்கொண்டு மீண்டும் அவர்களுடைய கபட நாடகத்தையும் கொள்ளை கூட்டங்கள் ஆட்சிக்கு வர இருக்கின்றார்கள். எனவே நமக்கு ஒரு இந்த நாட்டின் மீது பற்று இருக்கின்றது, நமக்கு ஒரு கடமை இருக்கின்றது. அந்த கடமைதான் இந்த நாட்டிற்கு தேவை நல்லதொரு ஆட்சி, ஊழலற்ற மக்களை நேசிக்கின்ற வளமான நாடு, அழகான வாழ்க்கைக்காக நாங்கள் மாற்றியமைப்பதற்கு இந்த நாட்டிலே அரச ஊழியர்களில் அதிகூடிய தொகையினார அதிபர் ஆசிரியருக்கு நிச்சயம் முடியும். எனவே இவ்வாறான போலியான வாக்குறுதிகளுக்கு நாங்கள் ஏமா
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.